Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ஏழுல எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். இரண்டு இலக்கங்களை கொண்ட ஓர் எண்ணின் இலக்கங்களின் கூடுதல் ஒன்பது. அதாவது இரண்டு இலக்கங்கள் கொண்ட ஓர் எண் அப்படின்னா என்னன்னா, உதாரணத்துக்கு ஐம்பத்தி நாலு இதை எடுத்துக்கலாம். இதுல ரெண்டு எண் இருக்கு. இப்படி இருக்கக்கூடியதுதான் இரண்டு இலக்கங்கள் கொண்ட ஓர் எண். சரிங்களா? இனி இலக்கங்களின் கூடுதல் ஒன்பது. அந்த ரெண்டு இலக்கங்களை கூட்டுனா ஒன்பது கிடைக்குமாய். ஐந்தே நாலையும் கூட்டினா ஒன்பது. அதே மாதிரி நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய எண்ணோட இலக்கங்களை கூட்டுனாலும் ஒன்பது கிடைக்கும். அந்த எண்ணிலிருந்து இருபத்தி ஏழை கழிக்க அவ்வெண்களின் இலக்கங்கள் இடம் மாறிவிடும் எனில், இப்போ அந்த எண்ணில இருந்து இருபத்தி ஏழை கழிச்சிங்கன்னா அந்த எண்ணோட இலக்கம் இடம் மாறிவிடும். உதாரணத்துக்கு ஐம்பத்தி நாலு எப்படி ஆயிடும்னா நாற்பத்தி ஐந்தா மாறும். இந்த நாலு ஃபர்ஸ்ட் வந்துரும், ஐந்து லாஸ்ட் போயிரும். இந்த மாதிரி இடம் மாறிவிடும் எனில் அவ்வெண்ணை காண்க. அந்த எண்ணை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போதைக்கு அதை எக்ஸ் ஒய் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டு இலக்கம், அதனாலதான் எக்ஸ் ஒய்ன்னு எடுத்துக்கிட்டேன். இனி ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவுமே லாஸ்ட் இருக்கக்கூடியது ஒன்றாம் இலக்கம், ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது பத்தாம் இலக்கம். அதே மாதிரி இங்க லாஸ்ட் ஒய் இருக்கு, இது ஒன்றாம் இலக்கம், எக்ஸ்ங்கிறது பத்தாம் இலக்கம். எழுதிக்கலாம் பத்தாம் இலக்கம். இதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், எக்ஸ் என்க. அடுத்து ஒன்றாம் இலக்கம், இதை நம்ம ஒய்ன்னு எழுதியிருக்கோம், ஒய் என்க. இனி நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அந்த எண்ணோட வடிவத்தை எழுதிக்கலாமா? எழுதிக்கிறேன் பாருங்க. தேவையான எண் எப்படி இருக்கும்னா, இப்போதைக்கு ஐம்பத்தி நாலு இதை வச்சு சொல்லித்தாரேன். இதை நம்ம பிரிச்சு எழுத போறோம். ஐந்து என்கிறது பத்தாம் இலக்கம். அப்போ பத்தையும் இந்த ஐந்தையும் பெருக்கணும், சென்டர்ல பிளஸ். அடுத்து நாலு என்கிறது ஒன்றாம் இலக்கம். இப்போ ஒன்னையும் நாலையும் பெருக்கணும். இதை சுருக்குனா ஐம்பத்தி நாலு தான் கிடைக்கும். பாய்த்தைந்து ஐம்பது. அடுத்து சென்டர்ல பிளஸ், ஓர் நாலு நாலு கூட்டுங்க. ஐம்பதையும் நாலையும் கூட்டுனா ஐம்பத்தி நாலு. இதே மாதிரி எக்ஸ் ஒய் இதையும் பிரிச்சு எழுதிக்கலாமா? எக்ஸ்ங்கிறது பத்தாம் இலக்கம். அப்போ பத்தையும் எக்ஸையும் பெருக்குனா பத்து எக்ஸ், சென்டர்ல பிளஸ். இனி ஒய் ஒன்றாம் இலக்கம். அப்போ ஒய்யையும் ஒன்னையும் பெருக்குனா ஒய் தான். இங்க நம்ம எக்ஸோட மதிப்பும் ஒய்யோட மதிப்பும் கண்டுபிடிச்சு பிரதியிட்டா ஈஸியா ஆன்சர் கிடைக்கும். அதுக்கு கொஸ்டினை யூஸ் பண்ணி ரெண்டு சமன்பாடை உருவாக்கலாம். இரண்டு இலக்கங்களை கொண்ட ஓர் எண்ணின் இலக்கங்களின் கூடுதல் ஒன்பது. அதாவது எக்ஸ் ஒய் இது ரெண்டு இலக்கம், இதை கூட்டுனா ஒன்பது கிடைக்கும். அப்ப எழுதிக்கிறேன் பாருங்க, எக்ஸ் கூட்டல் ஒய் இதை ரெண்டையும் கூட்டுனா ஒன்பது. இனி எக்ஸ் இங்க வச்சுக்கலாம். அந்த சைடு ஒன்பது இருக்கு, பிளஸ் ஒய் அங்க போச்சுன்னா மைனஸ் ஒய். இதை இப்ப சமன்பாடு ஒண்ணுன்னு எடுத்துக்கலாம். அப்பிறகு அந்த எண்ணிலிருந்து இருபத்தி ஏழை கழிக்க அவ்வெண்களின் இலக்கங்கள் இடம் மாறிவிடும். அந்த எண் இதுதான் கண்டுபிடிக்கணும். அதை எடுத்து எழுதிருங்க, பத்து எக்ஸ் அடுத்து பிளஸ் ஒய், இதுல இருந்து இருபத்தி ஏழை கழிக்கணும். கழிக்கிறதுனால மைனஸ் அடுத்து இருபத்தி ஏழு. இப்படி கழிச்சா நம்மளுக்கு அந்த எண்ணில இருந்து இலக்கங்கள் இடம் மாறிவிடும். அதாவது எக்ஸ் உடைய பிளேஸ்ல ஒய் வந்துரும், ஒய் உடைய பிளேஸ்ல எக்ஸ் போயிரும். மாத்தி எழுதிருங்க, பத்து எக்ஸோட பிளேஸ்ல இந்த ஒய் எழுதிக்கணும். சென்டர்ல பிளஸ் இருக்கு. இனி ஒய் உடைய பிளேஸ்ல இந்த எக்ஸ் வந்துடும். இப்போ இதை சுருக்கலாம். எக்ஸையும் ஒய்யையும் இந்த சைடு எழுத போறேன், நம்பர் அந்த சைடு எழுதிக்க போறேன். ஃபர்ஸ்ட் இங்க பத்து எக்ஸ் இருக்கு. அடுத்து பிளஸ் எக்ஸ் இங்க வந்துன்னா மைனஸ் எக்ஸ். இனி இங்க பிளஸ் ஒய் இருக்கு. பிளஸ் பத்து ஒய் இங்க வந்துன்னா மைனஸ் பத்து ஒய் சமம் மைனஸ் இருபத்தி ஏழு. இது அங்க எடுத்து எழுதிக்கிறேன். மைனஸ் அங்க போச்சுன்னா பிளஸ், அப்போ பிளஸ் இருபத்தி ஏழு. இப்போ இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே எக்ஸ். அப்போ இதை சால்வ் பண்ண போறேன். ஒரு மைனஸ், அப்ப கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, பத்து எக்ஸ்ல இருந்து ஒரு எக்ஸை கழிச்சா ஒன்பது எக்ஸ். பெரிய எண் பத்து, இதோட குறியீடு பிளஸ். பிளஸ்னா முன்னாடி பிளஸ் குறியீடு போடாண்டா. அடுத்து இங்கே மைனஸ், கழிங்க, பத்து ஒய்ல இருந்து ஒரு ஒய்யை கழிச்சா ஒன்பது ஒய். பெரிய எண் பத்து, இதோட குறியீடு மைனஸ். அப்ப சென்டர்ல மைனஸ் வரும். இந்த சைடு இருபத்தி ஏழு இருக்கு. இப்போ இது மூணுமே ஒன்பதாம் வாய்ப்பால வரும். அப்போ ஒன்பதால வகுத்துடலாம். டிவைடட் பை ஒன்பது. எப்படி எழுதிக்க போறேன்னா, ஃபர்ஸ்ட் ஒன்பது எக்ஸ் எழுதிருங்க. பைக்கு கீழே இந்த ஒன்பது எடுத்து எழுதிக்கணும். சென்டர்ல மைனஸ், அடுத்து ஒன்பது ஒய், பைக்கு கீழே ஒன்பது சமம். இங்க இருபத்தி ஏழு இருக்கு, பைக்கு கீழே ஒன்பது. கேன்சல் பண்ணுங்க. இந்த ஒன்பதும் இந்த ஒன்பதும் கேன்சல். பாக்கி என்னது இருக்கும்? எக்ஸ் இருக்கும். சென்டர்ல மைனஸ், இங்கே இந்த ஒன்பதும் இந்த ஒன்பதை கேன்சல், பாக்கி ஒய் இருக்கும். சமம் ஓர் ஒன்பது ஒன்பது மூ ஒன்பது இருபத்தி ஏழு. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல பாக்கி மூணு, கீழே ஒண்ணுன்னு எழுதிக்காண்டா. இதை இப்ப சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். இனி நம்ம சமன்பாடு ரெண்டுல எக்ஸ் உடைய பிளேஸ்ல நான் இதை பிரதியிட போறேன். சரிங்களா? எழுதிக்கிறேன். சமன்பாடு இரண்டு, இங்க எக்ஸ் இருக்கு. இப்போதைக்கு எக்ஸோட மதிப்பு ஒன்பது மைனஸ் ஒய். அப்ப எக்ஸுக்கு பதில் ஒன்பது மைனஸ் ஒய்ன்னு எழுதிக்கலாம். இங்க மைனஸ் ஒய் இருக்கு, சமம் மூணு. இனி பாருங்க, இங்கே ஒய் இங்கே ஒய். அப்ப இதை சால்வ் பண்ணலாம். ரெண்டுமே மைனஸ். அப்ப மைனஸை போட்டு கூட்டுங்க. ரெண்டு வாட்டி ஒய் இருக்கு, கூட்டுனா ரெண்டு ஒய்ன்னு கிடைக்கும். இங்க மூணு இருக்கு, பிளஸ் ஒன்பது அங்க போச்சுன்னா மைனஸ் ஒன்பது. இனி கழிங்க, ஒரு மைனஸ், அப்ப கழிக்கணும். ஒன்பதுல இருந்து மூணை கழிச்சா ஆறு. பெரிய எண் ஒன்பது, அதோட குறியீடு மைனஸ். இங்க ஒய் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஒய்யை மட்டும் வச்சுக்கோங்க. மைனஸ் ரெண்டு பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறும். அப்ப பைக்கு கீழே இந்த மைனஸ் ரெண்டை எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆயிடும். இனி இது ரெண்டாம் வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. மேல பாக்கி என்னது இருக்கு? மூணு. இதுதான் ஒய்யோட மதிப்பு. இனி ஒய்யோட மதிப்பை சமன்பாடு ஒண்ணுல பிரதியிட்டா எக்ஸோட மதிப்பு கிடைக்கும். அதான் எழுதியிருக்கேன், ஒய்யின் மதிப்பை சமன்பாடு ஒன்னில் பிரதியிட. எழுதிக்கிட்டு சமன்பாடு ஒன்னே எடுத்து எழுதிக்கிட்டேன். இங்க ஒன்பது இருக்கு, சென்டர்ல மைனஸ், அடுத்து ஒய், ஒய்யோட மதிப்பு மூணு. கழிங்க, ஒன்பதுல இருந்து மூணை கழிச்சா ஆறு. இதுதான் எக்ஸோட மதிப்பு. ரெண்டையும் கண்டுபிடிச்சிட்டோம். இனி நம்ம தேவையான எண் இதுல பிரதியிடலாம். இப்போ அதை எடுத்து எழுதிக்கிட்டேன். பிரதியிடுங்க. பத்து இருக்கு, இடையில எதுவும் இல்லாட்டா பெருக்கல். எக்ஸோட மதிப்பு ஆறு, சென்டர்ல பிளஸ், ஒய்யோட மதிப்பு மூணு. பாய்த்தாறு அறுபது, சென்டர்ல பிளஸ் இருக்கு, அடுத்து இந்த மூணு. அறுபதையும் மூணையும் கூட்டுனா அறுபத்தி மூணு. இதுதான் இதோட ஆன்சர்.